இன்றைக்கி நிறைய பழ மரங்களை காட்டுறேன். இது பீச்சஸ் பிஞ்சி, அந்த மரம் தான் இது. அது ஹைட்டில் இருக்குது பழம், என்னால் ஏற முடியாது. அதனால் அவரை கொஞ்சம் ஹெல்ப் கேட்டேன், எடுத்து கொடுத்தாரு. ஒரு மூணு பழம் மாதிரி ரெடியாக இருந்தது. பூ வந்து ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பீச்சஸோட பூ. ஏன் இந்த பழத்தை இவ்வளோ சீக்கிரம் எடுத்துட்டேன்னா, அணில் வரும் இங்கே, எல்லாத்தையும் கடித்து கடித்து வீணாக்கிரும். அதனால் நமக்கு ஏதோ கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது நான் வந்து செரி பழம் எடுக்க போகிறேன். இதுக்கு நீங்கள் என்ன பேர் சொல்வீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை பாதி பழுத்து இருக்குது, மற்றதெல்லாம் பிஞ்சு அதுக்கப்புறம் எடுப்போம். இங்கேயும் வந்து குருவி, அணில், கிளி எல்லாம் கொத்தி கொத்தி கடித்து கீழே அவ்வளோ பழத்தை போட்டு வச்சுருக்குது. சரி கொஞ்சமாவது நம்ம எடுத்துக்கலாமேன்ட்டு எடுக்க வந்திருக்கிறேன். நல்லா ரெட் ரெட்டாக லைட்டு போட்ட மாதிரி இருக்குது செடியில். இதுலேயும் ஜூஸ் போட்டு குடிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பூ பாருங்கள், எல்லா இடத்துலையும் பூ வந்திருக்கு. இது கூட கொஞ்சம் புளிப்பும் இனிப்பு சுவை கலந்து தான் இருக்கும்.
நல்லா இருக்கு.
இவ்வளோ தான் கிடச்சிது இன்றைக்கி. சீத்தா பழம் எடுக்கலாம், முள் சீத்தா.
தலை மேல விழுக போகுது இன்னைக்கு மாதிரி.
இது பழுத்திருக்கு, தலை மேலே விழாமல் எடுக்கணும், அதான் எனக்கு பயம். ஆ நான் எடுத்துட்டேன். அதில் ஏதோ வெட்டுப்பட்டிருக்குது, ஆனால் நல்லா பழுத்திருக்குது பழம். இது முள் சீத்தாவோட பூ பிஞ்சி இருக்குது. இதில் என்னென்னா எறும்பு வரும் நிறைய. மாங்கொத்து பாருங்கள், இந்த மாதிரி நிறைய மரத்தில் கொத்து கொத்தாக மாங்காய் வந்திருக்குது. இது ஜம்போ காய் ஃபுல்லாக இருக்குது மரம் ஃபுல்லாக. நான் அன்றைக்கி ஒன்று பறித்து காமிச்சேன், இப்போது எல்லாம் பழுத்துச்சு. இதுலேயும் நிறைய கிளி, அணில் எல்லாம் ஒரே சத்தம், கடித்து கடித்து சாப்பிட்டுட்டு பாதி பாதி இருக்கும் பாருங்கள் பழத்தில் பார்க்கும் போதே தெரியும். இந்த சேனலை முதல் வாட்டி பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். ஒரு தம்பி ஹெல்ப் கேட்டோம், ஏன்னா அந்த மரத்தில் மேலே தான் இருக்குது காயெல்லாம், கொஞ்சம் பறித்து கொடுக்க சொல்லி அவர் பறித்து கொடுத்தாரு. இது நல்லாயிருக்கும், கட் பண்ணிவிட்டு உப்பு பெப்பர் போட்டு சாப்பிட்லாம். இவ்வளோ பழம் எங்களுக்கு போதும். அடுத்தது பேஷன் ஃப்ரூட்டும் எடுத்தோம். நிறைய காய் இருக்குது இந்த கொடியில், ஆனால் ஒரு அஞ்சாறு பழம் தான் பழுத்துருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு பழுக்கிறதுக்கு. இதுவும் நல்லா ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இதெல்லாம் இந்த சீசனில் காய்க்கிற பழங்கள். லைட்டாக வெயில் இருக்கும் இங்கே, அப்போது வர பழம் இதெல்லாம் இந்த ஏப்ரல் மேல.
இது எடுக்கணுமா?
எங்களுடைய பழமுதிர்ச்சோலை நாங்கள் வந்து வீட்டிலையே எடுத்துட்டோம். அவ்வளோதான் இன்றைக்கி பழ அறுவடை. Thank you, bye.